sri kuberun tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறேன். இதனால் வரைக்கும் குரு வக்ரமாக இருந்தார். அந்த வக்ரகதி பலன்கள் சொல்லியிருந்தோம். வருகின்ற பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த நாட்களிலே வக்ர நிவர்த்தியாகி சிறப்பான பலனை தர இருக்கிறார். குருவாகப்பட்டவர் ரிஷபராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தால் வக்ரகதியில் இருந்தால் பின்னோக்கி நகர்தல், மேலும் அவருடைய தன்மை மாறி இருக்கும், குணநலன்கள் மாறி இருக்கும். அதுதான் வக்ரமும். சாதாரணமாக ஒருத்தனை இருக்கிறவனுக்கும் ஒரு தூக்க நிலையில் எழுப்பி ஒருத்தனை பார்க்கும் பொழுதும் ஒரு கெட்ட பழக்கங்களான அந்த குடி குடித்து அந்த நிலைமையில் இருக்கும் ஒரு மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதே போன்று தான் அந்த குணநலன்கள் மாறி இருக்கும். அதுக்குண்டான பலன்களை முன்னமே சொல்லியிருந்தோம். இப்பொழுது அந்த வக்ர கதியில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி என்னன்னா முன்னோக்கி வந்து இது நாள் வரைக்கும் குரு பெயர்ச்சியாக இருந்த அந்த ரிஷபத்திலே நன்றாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூணு ராசியும் பார்க்குது. ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்திலே இருக்கும்போது அது சுக்கிரனுடைய வீடு, பகை வீடு என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் சு குரு சுபராகப்பட்டவர், அவரும் ஒரு குரு ஸ்தானத்துக்கு உள்ளவர். அதனால் அவருடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவருடைய பார்வை பலன்களும் கிடைக்கும், அவர் இருக்கும் இடத்தினுடைய பலனும் கிடைக்கும். அந்த வகையில் இந்த பொது பலனை பார்க்கும் பொழுது நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுது சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்து உச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். அதே போன்று குரு சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கிறார். இதற்கு ஜோதிடத்திலே பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது ஒரு கிரகம் மற்றொரு வீட்டிலும் மற்றொரு கிரகம் ஒரு வீட்டிலும் இருப்பது இது யோகம், அருமையான யோகம் இது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெண்டு பேருமே ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கு வாரி வழங்குவார்கள். நன்மை மட்டும்தான் செய்வார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் அதைத்தான் செய்யும். தீய பலன்களை கொடுக்க மாட்டார்கள். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா கேட்டுங்க. அப்போது இந்த பொதுவான பலன்கள் சொல்லும்போது குருவுடைய வீட்டு வீடை கொடுத்தவர் சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தருங்க அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டிலனா அவங்க வீட்டுக்கு மாறி இப்போது அப்படி மாறி இருக்கும் பொழுது அந்த குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுக்குண்டான பலனும் சேர்த்து வழங்குவார். அதே போன்று சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் குரு சுக்கிரனுடைய பலனும் சேர்த்து வழங்குவார். இதுதான், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆன்மீகம் தழைத்து ஓங்க போகிறது. அதிலே ஒற்றுமை ஏற்பட்டு பலவிதமான ஆன்மீக புரட்சிகள் ஏற்படும், அரசியலிலுமே புரட்சி ஏற்படும், மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும். குரு குழந்தைகளுக்குரியவர், சுக்கிரன் பெண்களுக்குரியவர். நல்லா கேட்டுங்க. அப்போ நான் இந்த ஆண்டு பலன் சொல்லும் பொழுதே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்களுக்கும் குழந்தைகளுமான ஆண்டாக இருக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய பலன் இப்போது தான் நடக்கப் போகிறது. அப்போது குரு வந்து குழந்தைகளுக்கு உரிய பலனை தரப்போகிறார். சுக்கிரன் பெண்களுக்கான பலனை வாரி வழங்கப் போகிறார். அப்போது பெண்களின் கை ஓங்கிருக்கும், பெண்களுடைய முன்னேற்றம் இருக்கும், பெண்களின் உரிமைகள் நிலைநாட்டப்படும், குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி, குழந்தைகளுடைய குழந்தைகளுடைய திறமை, இதெல்லாமே வெளிக்கொண்டு வரப்படும். குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்க போகுது, இந்த குரு வக்ர நிவர்த்தி காலத்தில். அது இல்லாமல் குரு என்றவர் போதகர், மதகுருமார், ஆலோசகர், இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது சமூக சேவையில் இருப்பவர்கள் ஆலோசனை வழங்குவார்கள் அரசாங்கத்திற்கும். ஆட்சியாளர்களும் அந்த குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் என்ன மாதிரியான சட்டம் கொண்டு வர வேண்டும், அதை நிறைவேற்ற பாடுபடுவார்கள். இதுவும் அல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நீதிபதி சொல்கிறோம் இல்லையா, ஜட்ஜு, ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு தானே. அந்த வா வாதங்களை கேட்டு தீர்ப்பு சொல்லக்கூடியவர் நீதிபதியாகிய ஜட்ஜுன்னு சொல்லக்கூடிய நீதிபதி தான். அப்போது அவரும் குருவுக்குண்டான காரகத்தவாக தான் இருக்கிறார். அப்போது நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கஷ்டம் கொடுப்பவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். இதெல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தி கால பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் புதிய கல்விக் கொள்கை ஏற்படுத்தப்படும், கண்டிப்பாக ஏற்படுத்தப்படும். அது இல்லாமல் நாட்டில் மக்களிடையே பாகுபாடின்றி ஒற்றுமை உணர்வு ஏற்படும். எல்லா மதத்திலும் ஒன்றிணைவாங்க, எல்லா ஆன்மீகவாதியும் ஒன்றிணைவாங்க, அரசியலில் கூட ஒற்றுமை ஏற்படும். அவரவர்கள் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள். ஒருவர் விமர்சிப்பதை குறையும். அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் இப்போ வரப்போகுது. இதெல்லாமே நடக்க போகுது நாட்டில். பணப்பற்றாக்குறை தீரும், பணம் பழிகள் வந்து சேரும். ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை எப்படி கொடுப்பது, எந்த வகையில் கொடுப்பது என்று அரசாங்கம் ஆலோசித்து, மத்திய அரசாங்கம் சரி, நமது மாநில அரசாங்கமும் சரி, அதுக்குண்டான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பெண்களுக்கு நிறைய கடன் வசதிகள் கிடைக்கும். குழந்தைகளின் படிப்பு செலவிற்கு உண்டான கடன்கள் கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் நடக்கும். முதல்ல இருந்திருக்கு, இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயன்ற போது தான் இப்போ நடக்க போகுது. அதுதான் உண்மை, அதுதான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொது பலன் நடக்க போகிறனால இதெல்லாம் நீங்கள் பலனை அனுபவித்து, பெண்கள் குழந்தைகள் மட்டும் இல்லை, நல்ல ஒரு குடும்பத் தலைவர்களுக்கு, ஆண்களுக்கு, அரசியல், சமூகம், பல்வகை ஆன்மீக விஷயங்கள் இருப்பவங்க, பல விதமான தொழில்துறையில் இருக்கவங்க எல்லாருமே முன்னேற்றம் அடைவாங்க. பங்கு வர்த்தகம் நல்லா சிறப்பாக விளங்கப் போகிறது. ஷேர் மார்க்கெட்லாம் உயர்ந்திருக்கும். தங்கம் விலை கண்டிப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கும். இதுவும் கொஞ்சம் சொல்லி ஆகணும். அப்போது வந்து ஏனென்றால் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குரு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய பலனையும் சேர்த்து கொடுப்பார். அப்போது சுக்கிரன் ஆடம்பரம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே கொடுக்கக்கூடியவர். அழக இப்போது தங்கம்ன்றது குரு, அந்த தங்கத்தை வடிவமைத்து செய்யக்கூடிய நகைகள்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான் பேசப்படுகிறார். அழகை கொண்டு வருவதற்கு அழ சுக்கிரன் தான். அப்போது தங்க நகைகள் தான் விலையேற்றம் ஏற்படும். அப்போ வெறும் தங்கத்தை வாங்கி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தங்க ஆடை ஆபரணங்கள், ஆபரணங்கள் விலை உயர்வு அதிகமாக இருக்கும். அது மக்களிடையே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அது நாளடைவில் அது குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது உயரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெள்ளி விலையும் உயரும். ஏனென்றால் சுக்கிரன் வெள்ளிக்குரியவர், அவர் குருவோட வீட்டில் இருக்கார் இல்லையா, அப்போ அதிகமான பலனை கொடுப்பார். அப்போது வெள்ளியோட விலையும் இப்போது ஏற்றது, இப்போ தங்க ஏறுமும் வெள்ளியும் ஏறுதான், அதுவும் ஏற்றமாக இருக்கும். இதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் நற்பலன்களை அனுபவித்து நீங்கள் அடுத்து வரும் நான் பன்னிரெண்டு ராசிக்குள்ள நான் இந்த குரு வக்கரநிவர்த்தி பலனை சொல்லப் போகிறேன். மேசராசிக்காரன் சொல்ல போகிறேன். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே இருந்தார். ஆனால் வக்ரகதியில் இருந்தப்போ அவர் ஜென்ம குருவுடைய பலன் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போது மறுபடியும் உங்களுக்கு இரண்டாம் இடத்து பலனை தரப்போகிறார். அப்போது நல்லதாக இருக்கும். அவருக்கு பார்வை பலன் பார்க்கும்போது உங்கள் ராசியிலேருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் இந்த மூன்று பார்வைகளுமாக பார்க்க இருக்கிறார். அப்போது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த வருமானங்கள் கொஞ்சம் தளர்த்தப்பட்டு பிரேக்கப்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம கேட்டிருப்போம், இல்லை பார்க்கலாம், கண்டிப்பாக எனக்கு வந்துடும், ஆனால் கொடுத்துருவேன், இப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கைக்கு வந்த பாடம் இல்லாமல் இருக்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப அலைவா. ஒருத்தங்க தரேன்னு சொல்லிட்டு தரலன்னா அதே எவ்வளோ மன கஷ்டம் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தில் தான் இதெல்லாம் இருக்க இருந்து வந்தீங்க. அது இப்போது இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் கண்டிப்பாக விலகி போயிடும். அவங்களே ஃபோன் பண்ணி கூடுவாங்க. இல்லைன்னா இப்போல்லாம் ஜிபே வசதி இருக்குது, டக்குனு உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க பணத்தை. நீங்கள் கேட்டிருந்தீங்களா போட்டேன் பாருங்கள் அப்படின்னுவாங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே இப்போ குறைஞ்சிரும். அப்போ குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அந்த விஷயங்கள் நடக்கும். எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு உதவி பண்ணுவாங்க. குடும்பம் குடும்பமாக இருக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். கல்விக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். படிப்புக்கேற்ற வேலை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வேலைக்கேற்ற படிப்பும் இருக்குது. அப்போ வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அதுக்குண்டான படிப்பு படித்தா ப்ரொமோஷன் கிடைக்குன்ற போது கண்டிப்பாக அந்த படிப்பை படிப்பீங்க, வேலையில் இருந்துக்கிட்டே படிப்பீங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. அப்போ அதுவும் இப்போ உங்களுக்கு வந்து சேரப்போகுது. இது இல்லாமல் அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் இதனால் வரைக்கும் உடம்பு சௌகரியம் இல்லாமல் அசௌகரியமாக இருந்திருக்கும். வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, சரியாமை, மர்ம உறுப்புகளில் பிரச்சனை, இப்படி தான் வந்து போயின்னு இருக்கும். அதெல்லாமே இப்போ சரியாக ஆரம்பிச்சிடும். அப்பயும் ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது கண்டிப்பாக அது விரைவில் குணமடையக்கூடிய சூழ்நிலையாக அமைய போயிடுது. அடுத்ததாக கடன் கேட்டுருந்துருப்பீங்க. இந்த வக்ரகதியில் இருந்தப்போ கடன் வந்து நிலுவையிலேயே இருந்திருக்கும், கிடச்சிருக்காது. வீட்டுக்கு லோன் பார்த்துருப்பீங்க, வண்டிக்கு லோன் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்குமே இப்போ லோன் கிடைக்குது. அப்போ அது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிருக்கும். அது இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கிளியர் ஆகிடும். இல்லை வேறு ஒரு ஆஃபீஸர் வந்து மா மாறி இருப்பாங்க. ஏற்கனவே இருந்த ஆஃபீஸரு கெடிபடியாக இருந்திருப்பார், இவர் கொஞ்சம் தளர்த்தி ஆ பண்ணலாம், இது பண்ணால் போதும், இந்த டாக்குமெண்ட் இருந்தால் போதும், ஓகே நீங்கள் உங்களுக்கு சிவில் கோர்ஸ் இருந்தால் போதும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. மாற்றங்கள் ஏற்படும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு கை வரக்கூடும். அப்போ கடன் கிடச்சிரும். அது இல்லாமல் மறைமுக எதிர்ப்பெல்லாம் இந்த வக்ரகதியில் இருந்த வரைக்கும் இருந்துகிட்டு இருந்திருக்கும். தொல்லை பண்ணிக்கினே இருப்பாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வராங்க எல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் உண்மையான விஷயம், உங்களுக்கு தெரிய மாட்டுது. உங்களுடைய எதிரிகள் அல்லது உங்கள் நட்பு உறவில் வந்து உங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க, நீங்கள் சில வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றாமல் போனனாலையும், நீங்கள் நல்லா வந்துட்டனாலையும் அவங்கள கண்டுக்காமல் இருக்கிறனாலையும் கூட பகை உணர்வு ஏற்பட்டு அவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு கெடுமை தீமை செய்யணுன்றதுக்கே நினச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் மறைமுக எதிர்ப்புகள்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணு தெரியாது. அப்படிப்பட்ட எதிர்ப்புகள்லாம் இருந்திருக்கும் ஒரு காலகட்டங்களில். அதெல்லாமே இப்போது தவிடு பொடி ஆகிடும், காணாமல் போயிடும். ஏன்னா அவங்களோட பிரச்சனை தீர்ந்துடும், அவங்க அதை வழியாக பார்க்க போயிடுவாங்க. இதனால் வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும், பற்றியா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, அவங்க நல்லா இருக்கானே அப்படி தான் நினச்சிருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கும் குடும்ப பொறுப்பு ஏதாவது ஒரு பொறுப்பு வந்து சேர்ந்துடும், அவங்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாம் கிடச்சிரும். அப்போ அவங்க ஏன் உங்ககிட்ட வர போகிறாங்க? அவ்வளோதான் விஷயம், வெரி சிம்பிள். அப்போ அவங்க வழியாக அவங்க பார்த்துப்பாங்க. அப்போ இந்த மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு காணாமல் போயிடும். அடுத்ததாக எட்டாம் இடத்தை அவர் பார்ப்பதால் ஆயுள் பயம் இருந்து கொண்டிருந்திருக்கும் மேஷராசிக்காரங்க இது நாள் வரைக்கும். இப்போ வக்ர நிவர்த்தி ஆன உடனே அந்த ஆயுள் பயம் போயிடும், தன்னம்பிக்கை வளரும், முழு மூச்சாக செயல்படுவீங்க, முயற்சியால் வெற்றி பெறுவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. எதிர்பாராத சந்திப்புகளும் நிகழப்போகுது. விலகி போனவங்க விரும்பி வருவார்கள், இதெல்லாமே நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் ஏற்படும். அது உங்களுக்கு குடும்ப வசதி வாய்ப்புக்காக அமையக்கூடிய விஷயமா இருக்கும். அடுத்ததாக பத்தாம் இடத்தை பார்க்கும்போதுனால உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றமாக இருக்கும், வியாபாரம் வளர்ச்சியாக இருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இந்த மாதிரி வகையில் இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது இது வரைக்கும் ஒரு வக்கரகதியிலிருந்து இப்போது வக்கர நிவர்த்தி ஆயிருக்கனால அவருக்கு ஒரு சாந்தம் பண்ணணும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. குரு பெயர்ச்சிக்கு தான் எல்லாருமே கோயிலில் போய் விசேஷம் கொண்டாடுறாங்க, வளர்ச்சி பண்ணுறாங்க. குரு வக்ரகதி ஆகும் பொழுதும் அதே போன்று ஆலயத்திலும் செய்ய வேண்டும், மக்களும் அங்கு போன்று வழிபாடு செய்ய வேண்டும். அதே போன்று குரு வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுதும் அன்றைய தினம் ஆலயத்திலும் சிறப்பு வழிபாடு செய்து மக்களும் அங்கு சென்று வழிபட வேண்டும். இது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இதெல்லாம் உண்மையான விஷயம். ஏன் அந்த ஒரு குரு பயிற்சினா குரு பயிற்சிக்கு மட்டும்தான் சிறப்பு வழிபாடு செய்யணுமா? இல்லையே. எந்த ஒரு கிரகம் வக்ரகதி ஆனாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போது குரு நல்ல பொசிஷனில் இருக்கவங்க உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, நீங்களும் கூட வழிபடலாம் போய். அப்போ இன்னும் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போது குரு வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம் போய் குருவுக்கு ஏற்ற மஞ்சள் வஸ்திரம், முல்லை மலர், சாமந்தி பூ இதெல்லாம் சார்த்தலாம். அபிஷேகம் செய்ய வைக்கலாம். பெரும்பாலும் சந்தனம் அபிஷேகம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. மஞ்சள் இல்லையா, சந்தனன்றது மஞ்சள் கலரில் இருக்கும். சந்தன அபிஷேகம் ரொம்ப விசேஷமான சொல்லப்படுது அவருக்கு. அவர் வெறும் குருவானவர் வந்து ஆடம்பரமாக எதிர்பார்க்க மாட்டார். நல்ல ஒரு பக்திமயமாக, நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா சிவ வழிபாடு எப்படி செய்யணும் அந்த மாதிரி தான் குரு வழிபாடும் செய்யணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு வரலாம். அபிஷேக ஆராதனை பண்ணலாம். மூக்கடையில் மாலை சாற்றி வழிபடலாம். குருவுக்கும் சாற்றலாம், குரு தட்சிணாமூர்த்திக்கும் சாற்றலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல பலன்கள் கிடைத்து சகல சௌகரியங்களும் ஏற்படும். அவருக்கு அதிதேவையாக பார்த்தால் முருகர், முருகப்பெருமானும் வழங்கி வழிபடலாம். குன்றில் இருக்கும் முருகர், கடலுக்கு அருகில் இருக்கும் முருகர், நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் முருகர், இது மாதிரி எல்லா வகையிலுமே ஏற்றமாக முருக வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வள்ளி தெய்வன் கூடிய முருகரை வழிபட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்பொழுது மேஷராசிக்காரங்களுக்கு விபத்துகள் மூலிமா ஏற்படக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாமல் இருப்பாங்க, ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அவங்களால ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது, அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம். இரத்த தானம் செய்யலாம். நீங்கள் செய்யலாம், எல்லாம் செய்ய வைக்கலாம். அந்த ஒரு குரூப்பை ஏற்படுத்தி, ஒரு குழுவை ஏற்படுத்தி அது மூலிமா இரத்த தானம் செய்ய வைக்கலாம். இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.